ஆண்டிப்பட்டியில் உள்ள ஏஞ்சல் வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 10வது ஆண்டு விழா. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வைகை அணை சாலையில் உள்ள ஏஞ்சல் வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 10வது ஆண்டு விழா கோலாகலமாக லேசர் மின்னொளியில் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் காதர் ஷெரீப் தலைமை தாங்கினார். ஆண்டிப்பட்டி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராமலிங்கம் முன்னிலை வகித்தார். பள்ளி முதல்வர் பிரியா தங்கபாண்டியன் வரவேற்புரை ஆற்றி பள்ளி ஆண்டறிக்கையை வாசித்தார். சிறப்பு விருந்தினராக பிரபல தொழிலதிபர் ஜெகநாத் மிஸ்ரா கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். முன்னதாக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் திருக்குறள் ஒப்புவித்தல், கவிதை, கட்டுரை, பாட்டு, ஓவியப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம், கோப்பை, பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. விழாவில் பல்வேறு அலங்கார வண்ண உடைகள் அணிந்து பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்தது. மேலும் விழா மேடையில் கராத்தே, சிலம்பாட்டம் உள்ளிட்ட தற்காப்பு கலைகளையும் பள்ளி மாணவ மாணவியர்கள் அற்புதமாக செய்து காண்பித்தனர். விழாவில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பெற்றோர்களும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர்.